கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம என்ன காரியம் பைபிள்ல இருந்து பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்துல கர்த்தர் வந்து ஒரு பத்து கற்பனை நம்மளுக்காக கொடுத்திருப்பாரு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக. அதை நம்ம கரெக்டா பின்பற்றுறோமா இல்ல எதுல நம்ம தவறுன்னு சொல்லிட்டு நிதானிச்சுக்கிட்டு இதுல நான் தவறுறேன் அப்படின்னா நம்ம அதை சரிப்படுத்திக்கலாம். இன்னைக்கு முதலாவது கற்பனை என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இந்த வார்த்தையை நம்ம சொன்ன உடனே நான் இதுல பர்ஃபெக்டா இருக்கிறேன்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். ஏன் நானே ஆரம்பத்துல நினைச்சேன், ஏசப்பாவை தவிர்த்து வேற எந்த தெய்வத்தையும் நான் கும்பிடல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஏசப்பாவை காட்டிலும் நம்ம ஏதாச்சும் ஒரு மனுஷனையாவது ஏதோ ஒரு பொருளையாவது எந்த ஒரு காரியத்தையும் நம்ம அதிகமா நேசிச்சோம் அப்படின்னா அதை நம்ம விக்கிரகமா வச்சிருக்கிறோம். அப்போ அந்த கற்பனையை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மீறிட்டோம்னு அர்த்தம். ரெண்டாவது கற்பனை என்னன்னு பாத்தீங்கன்னா, யாதொரு சொரூபத்தையும் யாதொரு விக்கிரகத்தையும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. யாதொரு சொரூபம் அப்படின்னா, இல்லைங்க எங்க வீட்டுல வந்து எந்த ஒரு சிலையோ எந்த ஒரு விக்கிரக போட்டோவும் இல்ல, இந்த கற்பனையை நான் வந்து கை கொள்றேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா மறிச்சவங்களுடைய போட்டோவை நம்ம வீட்டுல வச்சிருந்தாலே இந்த கற்பனையை நம்ம என்ன பண்ணிட்டோமா, கை கொள்ளல, இந்த கற்பனையை நம்ம மீறிட்டோம். யாதொரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீயே உண்டாக்கி நீயே உருவாக்கி வச்சிருக்கிற எந்த ஒரு சொரூபம், எந்த ஒரு சிலையும் எந்த ஒரு போட்டோவும் உன் வீட்டுல இருக்கக்கூடாது. போட்டோனா இப்ப நம்ம இருக்கிறவங்களோட போட்டோ இருக்கலாம், ஆனா மறிச்சவங்களுடைய போட்டோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்க அப்படி வச்சிருந்தீங்கன்னா அந்த கற்பனையை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மீறிட்டோம்.